வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. mandala viratham பூர்த்தி பண்ணி கட்டு நிறைச்சு மலைக்கு கிளம்பக்கூடிய ஐயப்பன்மார்களுக்கு துணையா பகவான் தன்னுடைய பரிவார கணங்களை அனுப்பி வைக்கிறான். எப்படி மாலை போட்டுண்டு விரதத்துக்கு சங்கல்பம் பண்ணின ஒரு பக்தனுக்கு பகவானுடைய கணங்கள் எல்லாம் அந்த மாலையில குடியிருந்து அவனுடைய விரதத்துக்கு பங்கம் வராம காப்பாத்துறாரோ, அது போல கட்டு நிறைச்சு கிளம்பக்கூடிய பக்தர்களுக்கு துணையா பகவானுடைய பரிவார கணங்கள் கூடவே வந்து அவனை சபரிமலைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறா அப்படிங்கிறது பெரியவாள் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதல். அந்த காலத்துல கட்டு நிறை அப்படிங்கிறது இன்னைக்கு இருப்பது போல அவ்வளவு சாதாரணமா சுலபமா நடந்துடக்கூடிய விஷயம் கிடையாது. சபரிமலைக்கு போறது அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் மலைக்கு போவா. சபரிமலைக்கு போகக்கூடிய ஒருத்தரை ஐயப்பனாவே பார்த்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் காலில் விழுந்து வணங்கக்கூடிய நிலை அன்னைக்கு இருந்தது. அதுவும் மலைக்கு போகணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி அவன் கட்டு நிறைச்சிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் உறவு கிடையாது, எந்த விதமான ஒட்டுதலும் கிடையாது. கட்டு நிறைச்சு முடிச்ச அந்த பக்தன் தலையில இருமுடியை வச்சுட்டு வாசல்ல வந்து நின்னான் அப்படின்னா ஒரு பலகை கோலம் போட்டு இருக்கும். அந்த பலகை மேலே ஏறி நின்ன உடனே அவன் கால் அலம்பி அவன் போயிட்டு வரேன்னு கூட சொல்லாமல் எந்த ஒட்டுதலும் உறவும் இல்லாமல் அப்படியே கிளம்பி போயிடுவான். பின்னாடி இருக்கக்கூடிய அவர் குடும்பத்தினர் எல்லாரும் அப்படி கதறி அழுதுண்டே பின்னாடி வருவாளாம். ஏன் அப்படின்னா அவன் sabarimala யாத்திரைங்கிறது இவ்வளவு சுலபமா போயிட்டு வரக்கூடிய விஷயம் இல்லை. இன்னைக்கு காலத்தால போய் நாளைக்கு சாயந்தரம் திரும்பி வர விஷயம் இல்லை. வீட்டுல இருந்து நடந்துதான் போகணும். போறதுக்கு 10 நாள் 15 நாள் ஆகும் சபரிமலைக்கு போறதுக்கு. வன்மிருகங்கள் நிறைஞ்ச காடு அப்படிங்கிறதுனால போயிட்டு திரும்பி வந்தா தான் நிச்சயம். எவ்வளோ நாள் ஆகும் போறதுக்கு, எவ்வளோ நாள் ஆகும் வரத்துக்கு அப்படிங்கிறது தெரியாது. இத்தனை கடினமான கஷ்டத்தையும் தாங்கி தான் sabarimala யாத்திரை அன்னைக்கு இருந்தது. அதனாலதான் இருமுடி கட்டி அனுப்புறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு முக்கியமான ஒரு சம்பவமா ஒரு சடங்கா இருந்தது sabarimala யாத்திரையில. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் துணைன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் மலைக்கு கிளம்பி போயிட்டார் அப்படின்னா இந்த வீட்டை பாதுகாக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை பாதுகாக்கிறது யாரு? ஏன்னா போயிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் கூட ஆனாலும் ஆகலாம். அதுக்கு தான் நம்முடைய சடங்குகள் இருக்கக்கூடிய பல விஷயங்களை உன்னிப்பாக கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நுட்பங்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். காரணம் இல்லாமல் எந்த சடங்கும் வைக்கப்படலை. இந்த இருமுடி கட்டி ஒருத்தன் புறப்படும் போது ஒரு அணையா விளக்கு ஏற்றி வைக்கிறது வழக்கம். அவன் மலைக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் அந்த ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கு அணையாமல் இருக்கும். புறப்படும் போது வாசல் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போறது வழக்கம். அதே போல மலைக்கு போயிட்டு திரும்பி வந்தோடனே பழையபடிக்கு இன்னொரு தேங்காய் உடைச்சு தான் வீட்டுக்குள்ள ஏறுறது வழக்கம். இதெல்லாம் எதுக்காக பண்றோம்? நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.